thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது எம்ஜிஆரின் நூறு நாட்கள் ஓடாத படங்களை பற்றி பார்ப்போம். பாசம், தாயின் மடியில், என் கடமை, மாடப்புறா, நான் ஆணையிட்டால், ராஜா தேசிங்கு, பட்டிக்காட்டு பொன்னையா, ராணி சம்யுதா, நீரும் நெருப்பும், கலையரசி, தலைவன், அரசக்கட்டளை, மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் போன்ற படங்கள் நூறு நாட்கள் ஓடவில்லை. பாசம், ராஜா தேசிங்கு, நீரும் நெருப்பும், ராணி சம்யுதா போன்ற படங்களில் எம்ஜிஆர் இறந்து விடுவதாக கதை அமைந்திருந்ததால் எம்ஜிஆர் ரசிகர்கள் பார்ப்பதில் ஆர்வம் காட்டவில்லை. தாயின் மடியில், பட்டிக்காட்டு பொன்னையா தனிநபர் ஒழுக்கம் மீறல் காரணமாக படம் ஓடவில்லை. கலையரசி, தலைவன் அறி அறிவியல் புரட்சி செய்திருந்தாலும் மக்கள் அவற்றை நம்ப தயாராக இல்லாததால் அவையும் பெரும் வெற்றி பெறவில்லை. இன்று போல் என்றும் வாழ்க, நவரத்தினம், எம்ஜிஆரின் ஹேர் ஸ்டைல், இந்த பெல்ஸ் பாட்டம் உடை ஆகியவற்றை அவரது ரசிகர்கள் விரும்பவில்லை. இதயக்கனி, உரிமைக்குரல், ஹேர் ஸ்டைல், பேண்ட் ஷூட் ஆகியவற்றை ரசித்து வெள்ளி விழா படமாக்கினார்கள். பாசம் படத்தை பார்த்த ரசிகர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து திரையை கிழித்தனர். எம்ஜிஆர் படம் முழுவதும் அழகற்றவராக, திருடனாக, இடது கை பெருவிரல் நகத்தை கடிப்பவராக, நண்பனின் தங்கையை ஒருதலையாக காதலிப்பவராக, தன்னை காதலிக்கும் நாட்டியக்காரியை சரோஜாதேவியை ஏற்க மனமில்லாதவராக வந்ததால் ரசிகர் படத்தை பார்க்க மனம் இல்லை. திரையரங்கு தேட்டர் உரிமையாளர் படத்தை எடுத்து விட்டார். ராஜா தேசிங் படத்தின் இறுதி இரண்டு எம்ஜிஆருக்கும், அதான் ஒரு தாய் முஸ்லீம், அடுத்த ஒரு தாய் இந்து, அதையே ஏற்கவில்லை. சண்டை காட்சி வெகு சிறப்பாக இருந்தாலும் முடிவு மரணம் என்பதை ரசிகர்கள் இதை விரும்பவில்லை. நீரும் நெருப்பும் படத்தில் எம்ஜிஆர் வில்லன் கதாபாத்திரமாக நடித்ததை சகோதரியின் காதலியிடம் அவர் முறை தவறி நடக்க முயற்சிப்பதை ரசிகர்கள் ஏற்கவில்லை. கலையரசி படத்தில் பறக்கும் தட்டு, சந்திரமண்டலம் போன்ற கட்டுக்கதையாக தோன்றினதால் ரசிகர்கள் வெறுத்தனர். தலைவன் படத்தில் சித்த வைத்தியம், யோகா, காற்றில் பறப்பது ரசிகர்கள் விரும்பவில்லை. படம் பார்க்க ஆர்வம் காட்டவில்லை. இந்த படம் அறுபத்தி மூணு நாட்கள் ஓடின. படத்தை எடுத்த தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. திருவனந்தபுரத்தில் ஒரு வீடு கட்டி அதற்கு எம்ஜிஆர் நிலையம் என்று பெயரும் சூட்டினார். இந்த படங்கள் நூறாவது நாள் ஓடவில்லையே தவிர நஷ்டம் என்று யாரும் சொல்லவில்லை. இதற்கு பிறகு எம்ஜிஆர் கதையை கேட்டு ரசிகர்கள் விரும்புவது போல் படம் எடுத்தார். கதை கருத்துடனும் அறிவுரை கூறுவதை பாட்டிலும் கதையிலும் கவனம் செலுத்தினார் எம்ஜிஆர். நன்றி.